அண்ட் டாக்டர் வெற்றிவேல் பீவெல்னு ஒரு ஹாஸ்பிட்டல் பார்த்துருப்பீங்க. அதனுடைய சாதாரண ஒரு கிராமத்து வத்ராய்ப்புங்கிற ஒரு கிராமத்திலேருந்து வந்து ஒரு பெரிய ஒரு ஹெல்த் செயின் உருவாக்கி இருக்கிற டாக்டர் வெற்றிவேல் அவருக்கு நீங்கள் கரவொலி கொடுக்கணும். அண்ட் திருச்சியில் வந்து அவருடைய வாழ்க்கையை வந்து வெறும் ஒரு 8,500 ரூபா 10,000 ரூபா சம்பளத்துக்கு ஆரம்பித்த ஒரு மனுஷன், ஒரு இளைஞர், இன்னைக்கு அமெரிக்காவில் வந்து 56th fastest growing கம்பெனின்னு சொல்கிற வீடாட்டுங்கிற ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அப்போது அவரோட விஷன் என்னன்னு போன வாரம் ஒரு இன்டர்வியூவில் கேட்டப்போ வந்து within the next 2-3 years திருச்சியிலேயே 10,000 பேருக்கு வேலை வாங்கி கொடுக்கணும், வேலை உருவாக்கி கொடுக்கணும், அதுதான் என்னோட விஷன். 40 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து பிரைமரி ஸ்கூலில் இருந்தப்போ பிளக்கார்டை கொடுத்து 3க்கு மேல் ஒருபோதும் வேண்டாம். புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கெல்லாம் புரியாது, எங்களுக்கு அப்போ சொன்னாங்க. ஐ மீன் ஃபேமிலி பிளானிங் 3க்கு மேல் ஒருபோதும் வேண்டான்னு. மிடில் கிளாஸுக்கு வந்தபோது நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு கேம்பெயின் பண்ண சொன்னாங்க. நாங்கெல்லாம் பிளக்கார்டு பிடிச்சோம். நான் அதே இது நான் ஹை ஸ்கூலுக்கு வந்தபோது நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்னு சொன்னாங்க. நான் +2க்கு வந்தப்போ அதே பிளக்கார்டு எப்படி மாறுச்சுன்னா, நீ ஒரு குழந்தை நான் ஒரு குழந்தை நமக்கேன் குழந்தை இப்படின்னு மாறிடுச்சு. இன்னைக்கு என்ன நிலைமை? இன்னைக்கு எந்த ஒரு தெருவுக்கு போனாலும் எந்த நகரத்திற்கு போனாலும் செயற்கை கருத்தரிப்பு மருத்துவமனைகள் இல்லாத நகரங்கள் இல்லை. உண்மையா இல்லைங்களா? Right or wrong? So something has changed, right? Nuclear energy வந்தப்போ ரொம்ப பயப்பட்டாங்க. But some pragmatic prudence and strategic deterrence accidentally happened around the world, we have survived. But இப்போ நமக்கு வந்திருக்கிற டெக்னாலஜி மேலே நமக்கு it knows our interior, it can take control of our interior, and they can also independently take decisions and take control of many things. அப்போது பப்ளிக் பாலிசிங்கிறது முக்கியங்கிறனால இந்த ஒரு அமைப்பை தொடங்குகின்றோம். இதை எடுத்து சொன்னபோது இது மிக நல்ல விஷயம் என்று இப்போ நம்ம எல்லாம் நான் சொல்கிறேன் லட்சம் பேர் சேர்ந்து சொல்கிறத விட மைக்ரோசாஃப்டில் இருக்கிற ஒரு ஏஐ டைரக்டர் சொல்கிறப்போ அது கேட்கப்படும். இந்த அமைப்பில் அவரும் இணைந்து செயல்படுவதாக திரு செசில் சுந்தர் அவர்களும் முன் வந்திருக்கின்றார்கள். விளையும் பொருள் எதுவும் தானாக வீடு வந்து நுழையும் எனக் கருதும் நோக்குடையன் அல்லேன். என் பயணம் பெரிது செல்லும் பாதை நெடிது வழி துயரம் தவிர்க்க துணை தேடேன். என் படைக்கு ஒரு சிலரும் போதும் நான் ஒருவனே போதும். என் படைக்கு ஒரு சிலரும் போதும் நான் ஒருவனே போதும். லட்சம் பேர் தேவையில்லை, ஒரு சிலர் போதும். அந்த ஒரு சிலராக நாம் இருப்போம்.